சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் 2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பாகும். சூரியன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அருமையாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் ஜென்மராசி விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்குவது சற்று கடினம். அதில் மிகவும் முக்கியமானது ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், மன உளைச்சல்கள், தோஷங்கள் என பெரும்பான்மையான சிரமங்களும் சிக்கல்களும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் தற்போது சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது மட்டுமில்லாமல் அங்கு உச்சம் பெற்று பலம் பொருந்தி அமைப்பிலிருப்பது அதிர்ஷ்டம். இந்த காலகட்டத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களில் நன்மைகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகவாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சூரியன் சாதகமற்ற இடமான ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு நீங்கி நன்மைகளை அமோகமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றிகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியன் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை பலமாக பார்க்கிறார். எனவே சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் முழுமையான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் என அனைத்தும் முழுவதுமாக நீக்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நல்ல யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பாதிப்புகளை தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமுள்ளதாக சூரியன் மாற்றி அமைப்பதால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான காரியங்களை திறம்படவும் கணக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் முடிவெடுத்து செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைக்கிறது. இந்த வகையில் பல்வேறு விதங்களான மாறுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் என எல்லாவற்றிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் பல்வேறு விஷயங்களை விழிப்புணர்வுடனும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் துடிதுடிப்புடனும் கையாளுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் ஆடம்பரமான சொகுசான செலவுகளை செய்வதாலும் அவற்றால் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷமும் இனிமையும் ஏற்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய வசதிகளையும் வாய்ப்புகளையும் அதிகரிப்பதற்கு பயன்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் சௌகரியங்களை உயர்த்திக் கொள்வதற்கான சூழ்நிலைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில்துறைகளில் திடீரென நீங்கிய பங்குதாரர்கள் மீண்டும் உங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற ராஜகிரகமான சூரியன் உச்சம் பெறுவதன் காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு ஏற்பட்ட வீண்பழிகள் காரணமாக உங்களுடைய பொறுப்புகளில் இருந்து வந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகி முழுமையான சிறப்பு வாய்ந்த பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக செம்மையாக மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்றயோகங்களையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. எந்தவிதமான பயமும் இல்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. நன்கு திட்டமிட்டு பல பணிகளை இந்த காலகட்டத்தில் இனிதாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் நிறைந்தது என்று இருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடித்து உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் அதீதமான ஒற்றுமை பலம் பெறும். பொருளாதார ரீதியான சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கும். மன கஷ்டங்கள் குழப்பமான மனநிலை விலகி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல யோகங்கள் உண்டு.
இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேற்றுமை விலகி ஒற்றுமையுடன் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். பணவரவில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் நீங்குவதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்த பணிகளை மிகச்சிறப்பாக மேற்கொண்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகங்கள் உண்டு. யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருந்த நிலையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை என மேலும் பல சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்கி உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றிகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் கடன் ரீதியான தொந்தரவுகள் நீங்குவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய புதிய முதலீடுகளை அதிகரிப்பதோடு சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இந்த காலகட்டத்தில் எளிதாக இனிதாக உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் முழுவதுமாக சரியாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைத்த பணிகள் அனைத்தையும் எந்தவிதமான காரிய தாமதங்கள் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பார்ப்பதன் காரணமாக காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். புதிய மாறுதல்கள் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். காரிய தாமதங்கள் தடைகள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் இடர்பாடுகளை கொடுத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். உங்களுடைய மனவருத்தங்கள் குழப்பமான மனநிலை என அனைத்தும் விலகி சந்தோஷம் இனிமை இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. பொதுவாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் என்று இருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் முழுவதுமான மாறுதல்கள் கிடைக்கும். உண்மையான நிலைகளை உணர்ந்து கொண்டு நீங்கள் செயல்படப்போவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதில் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் உண்டு.
பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளில் சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகள் உங்களை இனிதாக நிறைந்து தேடி வரும். உங்களுடைய மனதில் நிம்மதி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் தெளிவாக பணிகளை மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான குழப்பங்கள் நிச்சயமாகவே உங்களை விட்டு விலகுகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மிகவும் சிறப்பான கவனத்தை செலுத்தி முன்னேற்றங்கள் நிறைந்த வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. முன்கோபப்படுதல், உணர்ச்சிவசப்படுதல், அவசரப்படுதல் போன்றவற்றை விளக்கி துடிப்புடனும் துரிதமாகவும் செயல்படுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையிலெழுந்து சூரிய உதயத்தின் போது சூரிய பகவானை வழிபடுங்கள். உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியனை நமஸ்காரம் செய்வதன் மூலமாக மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் நீங்கி உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சி பெற்று பல பணிகளை அதிக அளவிலான ஆற்றல்களுடன் செய்து முடித்து முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.